திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, கடந்த பதிவில் நாம் சிந்தித்திருந்த அற்புத திருவந்தாதியின் பதினெட்டாம் பாடலிலே இறைவனின் தன்மையை வியந்து பாடிய காரைக்கால் அம்மையார் இன்றைய சிந்தனைக்குரிய அற்புத திருவந்தாதியின் பத்தொன்பதாம் திருப்பாடலில் சிவபெருமானை உள்ளவாறு உணரும் அறிவை அடைதல் எளிதன்று என நமக்கு உணர்த்துகிறார். இப்போது அந்த பாடலை கேளுங்கள். இன்று நமக்கு எளிதே மாலுக்கும் நான்முகற்கும் அன்றும் அளப்பரியான் ஆனானை என்றும் ஓர் மூவா மதியானை மூவேழுலகங்கள் ஆவானை காணும் அறிவு. இந்த பாடல் மூலம் காரைக்கால் அம்மையார் சொல்ல விரும்புவது, இறைவனை செருக்கினால் அறிய முடியாது, ஆனால் அன்பினால் அவன் அருளை பெற்று ஆனந்தம் அடையலாம் என்று கூறுகிறார். இப்போ முதல் அடியிலே பாருங்கள். இன்று நமக்கு எளிது, ஆனால் மாலுக்கும் நான்முகனுக்கும் அன்றும் அளப்பரியன் ஆனான் என்று இறைவனை சொல்கிறார். அன்று என்றால் கல்விச் செருக்காலும் செல்வச் செருக்காலும் இருவரும் அயனும் திருமாலும் அடிமுடி தேடிய நாளை சொல்கிறார். சம்பந்த பெருமான் தம் சீர்காழி பதிகத்திலே திருமாலும் பிரம்மனும் மிக்க ஆற்றல் உடையவர்கள்தான் என்றாலும் அவர்களால் இறைவனை அறிய முடியவில்லை என்று சொல்லுவார். திருமாலின் வலிமை அனைவரும் அறிந்ததே. நெடிய உருவம் கொண்ட திருவிக்கிரமனாக அவதாரம் எடுத்து இரண்டு அடிகளால் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் அளந்த வல்லமை படைத்தவர். மேலும் வராகமாக அவதாரம் எடுத்து கடலின் அடியில் இரணியாட்சனால் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த பூமியை மீட்டெடுத்த ஆற்றல் உடையவர். இருப்பினும் பன்றியாக ஊடுருவி நீண்ட தூரம் சென்ற போதிலும் பெருமானின் திருவடியை காண முடியவில்லை. எப்போதும் வேதங்களையே படித்தவாறு படைத்தல் தொழிலை செயல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மனாலும் இறைவனது திருமுடியை காண முடியவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஆற்றல் மட்டும் எந்த விதத்திலும் இறைவனை காண்பதற்கும் உணர்வதற்கும் உதவாது, இறையருளும் வேண்டும். இந்த கருத்தை மிக அழகாக அப்பர் பெருமான் இறைவனின் அருளே கண்ணாக காணினல்லால் அவனது திருவுருவத்தை நாம் அறிய முடியாது, அவனுக்கு ஒப்பாக சொல்லப்படுவரும் ஒருவரும் இல்லை என்று ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். அவன் அருளே கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்றெழுதி காட்ட ஒண்ணாதே என்று சொல்வார்.
இந்த கருத்தை வலியுறுத்தும் தாயுமான சுவாமிகளும் தன்னுடைய பாடலிலே அழகாக சொல்லியிருப்பார். அருளாலே எவையும் பாரென்றான், அதை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன், இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட என்னையும் கண்டிலேன் என்னேடி தோழி. அப்படி பாடியிருக்கிறார். என்ன சொல்றாரு? அவன் அருள் கிடைத்தால் இதுவரைக்கும் நாம் பார்த்த பார்வை மருள் பார்வை என தெரிய வரும். அந்த அருளை பெற வழி என்ன என்றால் அவனிடம் இடைவிடாது முருகிய அன்பை வளர்த்தல். அந்த அன்பே அவன் அருளை பெறச் செய்யும். அந்த அருளே கண்ணாக நின்று உண்மையை உணர்த்தும். அருளினால் அன்பினால் உண்மையை உணர வேண்டும் என்ற கருத்தின்றி கல்வச்சருக்கு, செல்வச்சருக்கு, தோள்வலிமை, தன் ஆற்றல் இதெல்லாம் மீதூர்ந்து நிற்க அன்று. பல பல காலத்துக்கு முன்பே மாலும் நான்முகனும் சிவனாரின் அடிமுடியை தேடினார்கள். இது இரண்டும் அகப்பட்டிருந்தால் பொருளின் நீளமோ உயரமோ தெரிந்துவிடுமல்லவா? அவர்களுக்கு திருவடியும் தெரியவில்லை, திருமுடியும் தெரியவில்லை. எனவே சிவனை அளக்க முடியாமல் போயிற்று. இதைத்தான் காரைக்கால் அம்மையார் மாலுக்கும் நான்முகனுக்கும் அன்றும் அளப்பரியன் ஆனானை என்கிறார். அவனை அன்பினால் சாராதவர்களுக்கு அவனை அறியவே முடியாது. நம்முடைய பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தில்லை வனத்திலே இறைவன் மீது அன்பு மீதூர அவருடைய திருநடனத்தை கைலையிலே ஆடிய அந்த ஆனந்த கூத்தை காண வேண்டும் என்று அன்போடு தவமாய் தவமிருந்தார்கள். இறைவனும் அவர்களுடைய அன்புக்கு மகிழ்ந்துதான் அவன் பக்தி வலையில் படுவோன் அல்லவா மாணிக்கவாசக பெருமான் சொன்னது போல. எனவே அவர்களுக்காக இந்த தில்லையிலே அவன் ஆனந்த நடனம் புரிந்தான். அந்த இருவர் மட்டும் இல்லை என்றால் நாம் இறைவனுடைய ஆனந்த நடனத்தை சிதம்பரத்திலே கண்டிருக்கவே முடியாது. ஆக அன்பினால் சாராமல் இருந்தால் அவர்களால் இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. எப்படியாவது அவன் காலில் விழும் வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு மிக மிக உயர்ந்த நிலை கிடைக்கும். சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்கள். தக்கயாகத்துக்கு போனான். அதனாலேயே சிவன் அவனை காலால் தேய்த்தார். சந்திரன் அவர் காலை பற்றி கொண்டதால் சிரஞ்சீவி ஆகிவிட்டான். வானத்து மதியோ தேயும் வளரும். ஆனால் இறைவன் திருமுடியில் உள்ள சந்திரன் தேய்வதுமில்லை, வளர்வதும் இல்லை. இறைவனுடைய திருவ திருவடி தொடர்பால் அவனுக்கு உயர்ந்த நிலை கிடைத்துவிட்டது. சந்திரன் இறைவனது திருவடியையும் திருமுடியும் கண்டானல்லவா? மாலுக்கும் நான்முகனுக்கும் அளப்பரியாதவன். அதனால்தான் சந்திரனை என்றும் ஓர் மூவாமதியானை என்கிறார். இறைவனை தெரிந்து கொள்ள எங்கெங்கோ போய் தேட வேண்டும் என்பதில்லை. அன்பினால் நெக்குருகினால் எந்த இடத்திலும் அவனை காணலாம். அப்பர் பெருமான் சொன்னது போல எல்லா உலகங்களும் ஆனாயினியே என்பார். ஆக வியாபகனாய் எங்கும் நிறைந்தும் கடந்தும் நிற்பவன் நம்முடைய சிவபெருமான். அப்படி எல்லா உலகங்களையும் இருப்பதாக சொல்வது அவன் வியாபகன், விசுவரூபன், விசுவ அந்தர்யாமி என மறைகளால் துதிக்கப்படும் நிலை குறித்துதான். மூ ஏழுலகமானான் என்றால் மூத்த ஏழு உலகங்கள், அதாவது தொன்மையான உலகங்கள் ஆனவன் என்று பொருள். இப்படி எல்லா உலகங்களுமான பெருமானை காண வேண்டும். காண்பது என்பது இருவகையாக நிகழும். ஒன்று புறக்கண்ணினால், மற்றது அகக்கண்ணினால். அகக்கண்ணினால் பார்ப்பதே அனுபவம். இறைவனிடம் அன்பு செய்து அகந்தையை போக்கி அவன் அடியே பற்றாக கொண்டு நின்றால் நம் அகக்கண் திறக்கும். அந்த காட்சி ஆனந்தம். இதையே திருமூலர் முகத்திற் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று சொல்லுவார். இந்த அனுபவத்தை அறிவு என்றும் காட்சி என்றும் சொல்வது உண்டு. அப்பர் பெருமான் பாடுவாரே, தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும், தேடி தேடானா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என பாடி ஆனந்த கூத்தாடுகிறார். இப்போ பலர் தேடிய ஒரு பொருள், பலகாலமாக தேடியும் காண முடியாத ஒரு பொருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவருக்கு உண்டாகும் ஆனந்தத்திற்கு அளவுண்டோ சொல்லுங்கள். அதே நிலையிலே உள்ள காரைக்கால் அம்மையார் சொல்கிறார், அந்த பழைய கதை செருக்குற்ற மாலுக்கும் நான்முகனுக்கும் காண்பதற்கு அறியான் என இறைவனை சொல்லுகிறது. அன்றும் இன்றும் அளக்க இயலாதவனாகவே நிற்கிறான் எம்பெருமான். ஆனால் காலை பற்றிய சந்திரனுக்கு அருள் செய்தான். இன்று அவனை உள்ளே காணும் அறிவு, அனுபவிக்கும் அனுபவம் அடியாளாகிய எனக்கு மிகவும் எளிதாகிவிட்டது. ஏன்னா பெருந்தேவர்களுக்கும் அரியவன் ஆனாலும் அடியார்களுக்கு அவன் எளியவன் அல்லவா? ஏன்னா நாமெல்லாம் அடிமைத்தனத்திலே இருப்பவர்கள். எனவேதான் நம்முடைய அருணகிரிநாதரும் தன்னுடைய திருப்பாண்டி கொடுமுடி பதி பதிகத்திலே அந்த திருப்புகழிலே பாடுவார். அரி அயற்கரிதற்கு அரியானே அடியவர் கெளிய அற்புதனேசா என்று அடியவர்களுக்கு அவன் அற்புதமாக காட்சி தருவான் என்று சொல்கிறார். இறைவனது திருவருளை பெற்ற நம்மை போன்ற அடியார்களுக்கு இறைவனை கண்டு தெளியும் அறிவு எளிதாயிற்று. இன்று என்று சொல்வது அவன் திருவருள் திருவருள் கிடைக்கப்பெற்ற இந்த முக்தி காலத்து என்று பொருள் சொல்ல கொண்டு வர வேண்டும். இந்த ஆனந்த அனுபவத்தினால் உண்டான பெருமிதத்தால் இன்று நமக்கு எளிதே என பன்மையினாலே காரைக்கால் அம்மையார் அடியார்களையெல்லாம் சேர்த்து கொண்டு சொல்லிக்கொள்கிறார். ஆக இப்பாடல் அன்பினால் இறைவன் அருளை பெற்று ஆனந்தம் முரலாம் என்ற கருத்தை சொல்லுகிறது நமக்கு. திருச்சிற்றம்பலம்.